அதிபர் ஜான் எஃப் கென்னடியின் கொலை மர்மம். ஜான் எஃப் கென்னடி ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினேழாம் ஆண்டு மே இருபத்தொன்பதாம் திகதி பிறந்தார். ஐக்கிய அமெரிக்காவின் முப்பத்தைந்தாவது குடியரசுத் தலைவராக ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தொன்று பதவியேற்றார். கம்பீரமான தோற்றமும் நல்ல பேச்சாற்றலும் கொண்டவர். அமெரிக்க மக்கள் மட்டுமல்லாமல் உலக மக்கள் அனைவராலும் நேசிக்கப்பட்டவர். வாருங்கள், இவரின் இறுதி நிமிடங்களையும் இவரது கொலையின் கோட்பாடுகளையும் இக்காணொளியில் காண்போம். அது நவம்பர் இருபத்திரண்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி மூன்று. சுடப்படுவதற்கு சில நிமிடங்களுக்கு முன் அதிபர் ஜான் எஃப் கென்னடி, அவர் மனைவி ஜாக்லின் கென்னடி, அப்போதைய டெக்சாஸ் ஆளுநர் ஜான் கான்னல்லி, அவர் மனைவி நெல்லி கான்னல்லி ஆகியோர் சாலையின் இருபக்கமும் பொதுமக்கள் கையசைக்க திறந்த காரில் மெதுவாக டல்லாஸ் நகர வீதியில் மக்களை பார்த்து கையசைத்தபடி சென்று கொண்டிருந்தனர். திடீரென்று ஒரு கட்டிடத்தின் ஆறாவது மாடியிலிருந்து சீறி வந்த மூன்று துப்பாக்கிக் குண்டுகள் கென்னடியின் தலையிலும் கழுத்திலும் பாய்ந்தன. காருக்குள் சுருண்டு விழுந்தார் கென்னடி. அவரை ஜாக்குலின் தாங்கிக் கொண்டு கதறினார். கண்மூடி கண் திறப்பதற்குள் இந்தச் சம்பவம் நடந்துவிட்டது. என்ன நடந்தது என்பது கூட பொதுமக்களில் பலருக்கு தெரியவில்லை. காரிலிருந்த மெய்க்காவலர்கள் காரை அருகில் இருந்த ஆஸ்பத்திரியை நோக்கி திருப்பினார்கள். அங்கு கென்னடிக்கு அறுவை சிகிச்சை நடந்தது. அவர் உயிரைக் காப்பாற்ற மருத்துவர்கள் பெருமுயற்சி செய்தனர். ஆனால் பலனில்லை. ஆஸ்பத்திரியில் சேர்க்கப்பட்ட அரை மணி நேரத்தில் கென்னடியின் உயிர் பிரிந்தது. அதிபர் கென்னடி கொல்லப்பட்டு அரை மணி நேரத்திற்குள் லீ ஆஸ்வால்டு என்ற இருபத்தி நான்கு வயது இளைஞன் கைது செய்யப்பட்டான். அவன் முன்பு கடற்படையில் பணியாற்றியவன். போலீஸ் விசாரணையின் போது லீ ஆஸ்வால்ட் ஒரு போலீஸ் அதிகாரியை சுட்டுக் கொலை செய்துவிட்டு தப்பினான். அருகில் ஒரு தியேட்டரில் மறைந்திருக்கும் போது போலீஸ் அவனை மீண்டும் சுற்றி வளைத்து பிடித்தனர். லீ ஆஸ்வால்டு போலீஸ் அதிகாரியை சுட்டதை ஒத்துக்கொண்ட போதும் அதிபர் கென்னடியை தான் கொல்லவில்லை என்று கூறினான். தான் சோவியத் யூனியன் சென்று வந்ததால் போலீஸ் தன்னை பலிகடா ஆக்குவதாக சொன்னான். ஏனெனில் அப்போது அமெரிக்காவிற்கும் சோவியத் யூனியனுக்குமிடையே பனிப்போர் உச்சத்தில் இருந்தது. மற்றும் அவன் மனைவி சோவியத் யூனியனை சேர்ந்தவள் ஆகும்.
லீ ஆஸ்வால்டை காவல் நிலையத்திலிருந்து சிறைச்சாலைக்கு அழைத்து சென்றபோது பத்திரிகையாளர்கள் பலர் வந்திருந்தனர். அக்கூட்டத்தில் ஜாக் ரூபி என்ற ஒருவன் அஸ்வால்டை சுட்டுக் கொன்றான். இரண்டு கொலைகளையும் பார்க்கும்போது ஏதோ திரைப்படங்களில் பார்ப்பது போல் இருக்கும். ஆனால் இவையெல்லாம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி மூன்றாம் ஆண்டு அமெரிக்காவில் நூற்றுக்கணக்கான மக்கள் முன்னிலையில் நடந்தது. ஜாக் ரூபியை கைது செய்து விசாரணை செய்தபோது தான் அதிபர் கென்னடியை மிகவும் மதித்ததாகவும் அவரை கொலை செய்த லீ அஸ்வால்ட் மீது கடுங்கோபம் கொண்டு பழி வாங்குவதற்காக கொலை செய்ததாக வாக்களித்தான். அந்த ஜாக் ரூபி போதை மருந்து, விபச்சாரம் போன்ற தொழில்கள் செய்து வந்தவன். மேலும் போலீஸ் விசாரணையில் அவன் எந்தவொரு கூட்டத்துடனும் சேர்ந்து செயல்படாமல் தனியாகவே இந்த கொலையை செய்தான் என்பது தெரிய வந்தது. அதேபோல் லீ ஆஸ்வால்டும் தனியாகவே செயல்பட்டதாகவும் போலீஸ் விசாரணையில் தெரிவித்தனர். பின்னர் ஜாக் ரூபி ஜெயிலில் இருக்கும்போதே குடல் புற்று நோயால் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தேழு உயிரிழந்தான். அதிபர் ஜான் எஃப் கென்னடியின் கொலைக்கு இன்று வரை மூன்று கோட்பாடுகள் வைக்கின்றனர். முதலாவது, பதவி ஆசைக்காக துணை அதிபராக இருந்த லிண்டன் ஜான்சன் என்பவர் இக்கொலையை அரங்கேற்றி இருக்கலாம் என்கிறார்கள். இரண்டாவது, எஃப் பி ஐ அதிபர் எட்கர் ஹூவர் கென்னடியின் சில செயல்கள் பிடிக்காமல் நல்ல சுடும் திறன் கொண்ட லீ ஆஸ்வால்டை பயன்படுத்தி அதிபரை கொன்றிருக்கலாம் என்கிறார்கள். மூன்றாவதாக, அமெரிக்காவிற்கும் சோவியத் யூனியனுக்கு இடையே பனிப்போர் உச்சநிலையில் இருந்த சமயம் அது. அதனால் அமெரிக்காவிற்கு எதிரான கியூபா நாட்டதிபர் பிடல் காஸ்ட்ரோவோ அல்லது சோவியத் யூனியனின் வேலையாக இருக்குமோ என்றொரு சதிக்கதையும் உண்டு. இவற்றில் எந்த கோட்பாடாக இருக்கும் என நீங்கள் நினைக்கிறீர்கள்? உங்கள் கருத்துக்களை கமெண்டில் தெரிவியுங்கள்.